மாற்றுத்திறனாளி ஆசிரியர்களை புறக்கணிப்பதாக தலைமை ஆசிரியை மீது பள்ளிக்கல்வித்துறை அலுவலகத்தில் புகார் அளிக்கப்பட்டுள்ளது. சென்னை கோடம்பாக்கம் பகுதியில் செயல்பட்டு வரும் பதிப்பக செம்மல் அரசு மேல்நிலைப் பள்ளியில் ஐந்து பார்வை மாற்றுத்திறனாளி ஆசிரியர்கள் பணியாற்றி வருகின்றனர். அந்த பள்ளியின் தலைமை ஆசிரியையாக மாலதி என்பவர் பணியாற்றி வருகிறார். இந்நிலையில் தலைமை ஆசிரியையை மாலதியின் ஒப்புதலுடன் ராதா என்பவர் உதவி தலைமை ஆசிரியையாக நியமிக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. ஆனால் அவரை விட பணி மூப்பில் உள்ள மூத்த பார்வை மாற்றுத்திறனாளி ஆசிரியரை புறக்கணித்ததாகவும் புகார்கள் எழுந்துள்ளன. மேலும் ஐந்து பார்வை மாற்றுத்திறனாளி ஆசிரியர்கள் பணியாற்றுவதால் பள்ளி மீது பெற்றோருக்கு அவநம்பிக்கை ஏற்பட்டுள்ளது என்றும் இதனால் பள்ளியில் மாணவர் சேர்க்கை குறைந்துவிட்டதாக தலைமை ஆசிரியை அவதூறு செய்திகளை பரப்பி வருவதாகவும் பார்வை மாற்றுத்திறனாளி ஆசிரியர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். இது குறித்து அவர்கள் பள்ளி கல்வித்துறை அலுவலகத்தில் புகார் அளித்தனர்.
முதுகலை ஆசிரியர்கள் பட்டியலில் முதல் இடத்தில் இருக்கிறேன். அந்த உதவி தலைமை ஆசிரியர் பொறுப்பு எனக்கு தான் வந்திருக்கணும். எங்கள் தலைமை ஆசிரியை ஊனமுற்றவர், அது விழி மாற்றுத்திறனாளி, அதனால் அவருக்கு பொறுப்பு அளிக்கவில்லை என்று முதன்மை கல்வி அலுவலருக்கு ரெக்கம திருமதி ராதாவை பரிந்துரைத்திருக்கிறார். பார்வையற்ற ஆசிரியர்கள் ஐந்து பேர் இருக்கிறாங்க. இவங்களை வந்து வேறு பள்ளிக்கு மாற்றி வேறு ஆசி இவர்களுக்கு பதிலாக வேறு ஆசிரியர்களை நியமிக்க வேண்டும் அப்படின்னு கல்வி அதிகாரிகளுக்கு கோரிக்கை வச்சு ஒரு கடிதம் எழுதியிருந்தாங்க. அந்த கடிதத்தில் பார்வையற்ற எங்களாலேயே மாணவர் சேர்க்கை குறைஞ்சிருக்கிறதாகவும், தேர்ச்சி சதவீதம் குறைஞ்சிருக்கிறதாகவும், மாணவர்கள் ஒழுக்கம் கெட்டு இருப்பதாகவும், முழுக்க முழுக்க பார்வையற்ற இவர்கள் ஆசிரியர்களால் அப்படின்னு குற்றம் சாட்டியிருக்கிறாங்க.
நாமக்கல் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மாவட்ட வருவாய் அலுவலர் தலைமையில் விவசாயிகள் குறை தீர்க்கும் நாள் கூட்டம் நடைபெற்றது. அப்போது போகனூர், வளையப்பட்டி, என் புதுப்பட்டி பகுதியைச் சேர்ந்த விவசாயிகள் தங்கள் பகுதியில் சிப்காட் அமைக்க எதிர்ப்பு தெரிவித்து மனு அளித்தனர். இது தொடர்பாக எந்த நடவடிக்கையும் இல்லை என்றும் இதனால் மன உளைச்சல் ஏற்படுவதாகவும் ஒரு பெண் விவசாயி தெரிவித்தார். அவர் மேலும் மருந்து வாங்கி கொடுங்க, செத்து விடுகிறோம் என ஆவேசமாக பேசியதால் கூட்டத்தில் பரபரப்பு ஏற்பட்டது. இதையடுத்து சிப்காட் விவகாரம் குறித்து உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என மாவட்ட வருவாய் அலுவலர் சுமன் உறுதியளித்தார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.